ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருள்மிகு வாஞ்சிநாத சுவாமி திருக்கோயில், திருவாஞ்சியம், நன்னிலம் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம். இந்த வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் திருவாஞ்சியம் அருள்மிகு வாஞ்சிநாத சுவாமி திருக்கோயிலில் கீழ்கண்ட விவரப்படியான காலி பணியிடங்களுக்கு பணியாளர்கள் நியமனம் செய்ய தகுதியுள்ள இந்து மதத்தினை சார்ந்த நபர்களிடமிருந்து 31/3/2024ஆம் தேதி மாலை 5:30 மணிக்குள்ள பதிவு அஞ்சல் மூலம் விண்ணப்பங்கள் அனுப்பி வைக்கவும் சொல்லியிருக்காங்க. இதர விவரங்கள் அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் நேரில் வந்து தெரிந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன பணி அப்படின்னா, ஓதுவார் ஒரு வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அடிப்படை ஊதியம் 8,700 ரூபாயிலேருந்து 8 படிநிலை உயரும்னு சொல்லியிருக்காங்க. 10ஆம் வகுப்பு படித்திருக்க வேண்டும். அரசு நிறுவனத்தால், சமய நிறுவனத்தால் நடத்தப்படுகின்ற தேவார பள்ளிகளில் 3 வருட ஆண்டு படித்ததற்கான சான்று இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பரிச்சாரகர் ஒரு வேகன்சி இருக்குது. அடிப்படை ஊதியம் 10,700 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். நெய்வேத்தியம் பிரசாதம் செய்வதற்கு அர்ச்சகருக்கு உதவி செய்வதற்கு அனுபவம் பெற்றதற்கான சான்று பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து விண்ணப்பதாரர் 1/7/2023 அன்று 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 45 வயதிற்கு மேற்படாதவராகவும் இருத்தல் வேண்டும். இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறைநம்பிக்கை உடையவராகவும் இருத்தல் வேண்டும். ஒவ்வொரு பணியிடங்களுக்கும் தனித்தனியாக விதிகளின்படி நேர்முக தேர்வு, வாய்வழி தேர்வு நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. பணி நியமனம் வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. தகுதியான விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. வேலைக்கான விண்ணப்பத்தை திருக்கோயில் அலுவலகத்தில் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, thank you for வாட்சிங்.